சற்று முன் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சைதாப்பேட்டை தொகுதி எம்எல்ஏ மா சுப்பிரமணியம், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு ஒரு தரமான ஒரு ஷாக் கொடுத்திருக்காரு. அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளியை காப்பாற்றும் நோக்கில் செயல்பட்டது நம்ம சுப்பிரமணியன் அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்ததுனால சுப்பிரமணியம் அவர்களை தற்போது முதலமைச்சர் புறக்கணித்துள்ளார். அதற்கு ஏற்றாற்போல் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது என்னன்னா, முதல்வர் ஸ்டாலினுக்கு நெருக்கமான அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர் அமைச்சர் மா சுப்பிரமணியம். முதல்வர் சென்னையில் பங்கேற்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அவருக்கு அழைப்பு இருக்கும். வாக்கிங் போகும் போதும் கூடவே அழைத்தும் செல்வார். அந்த அளவுக்கு முதல்வரின் மிக நெருக்கமான வட்டாரத்தில் இருப்பவர் தான் அமைச்சர் சுப்பிரமணியம். சென்னை சைதாப்பேட்டை தொகுதி, முக்கியமாக வந்து சென்னை சைதாப்பேட்டை தொகுதிக்குள் அமைந்திருக்கும் சின்னமலை பகுதியில் ஒரு ரேஷன் கடையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை முதல்வர் முதல்வர் வந்து துவங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் நடந்தது. சைதாப்பேட்டை தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான சுப்பிரமணியனுக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட பிரச்சனையில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு ஆதரவாக சுப்பிரமணியன் செயல்பட்டதாக கிளம்பியிருக்கும் புகாரை அடுத்தே முதல்வர் ஸ்டாலின் தன் நிகழ்ச்சிக்கு அழைக்காமல் அவரை புறக்கணிப்பதாக கட்சி வட்டாரங்கள் கூறின. அவ்வட்டாரங்கள் மேலும் கூறியதாவது, சைதை பகுதியில் வட்ட பொறுப்பில் இருந்த ஞானசேகரன் தான் அண்ணா பல்கலை மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர் என்பதை கோட்டூர்புரம் போலீசார் கண்டறிந்து சைதை பகுதி திமுக பொறுப்பாளர்களுக்கு கூறியுள்ளனர். அதையடுத்து ஞானசேகரனை கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்த வந்துவிட்டதே திமுகவை சேர்ந்தவர்தான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. முக்கியமா இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிச்சது. லேசான விசாரணைக்கு பின் ஞானசேகரனை விடுவிக்க வேண்டும் என்று திமுக பொறுப்பாளர்கள் நெருக்கடி கொடுக்க போலீசார் அன்றைய தினம் ஞானசேகரனை வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டனர். ஆனால் இந்த விவகாரம் பூதாகரமாக வெளியில் செய்தியாக பரவவே அரசுக்கும் போலீசுக்கும் நெருக்கடியானது. அதையடுத்து மறுநாள் காலை ஞானசேகரனை மீண்டும் அழைத்து வந்து விசாரணை தொடர்ந்தனர். அதற்குள் அதற்குள் ஞானசேகரனும் கட்சியினரும் மாவட்ட செயலரான சுப்பிரமணியனுக்கு தொடர்ந்து போன் மேல் போன் போட்டு பேசியுள்ளனர். இதையடுத்து அமைச்சர் பெயரை சொல்லி சைதை பகுதி திமுகவினர் பலரும் போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் பேசியுள்ளனர். இருந்தபோதும் பிரச்சனை பூதாகரமாகிவிட்டதால் ஏற்பட்ட கடும் நெருக்கடியை தொடர்ந்து ஞானசேகரனை கைது செய்ததாக போலீசார் அறிவித்தனர். இதற்கிடையில் இந்த விவகாரம் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சென்றது. நீதிபதிகள் சென்னை மாநகர போலீஸ் விசாரணையை தொடர தடை போட்டனர். மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய விசாரணை குழுவை நியமித்து விசாரணையை தொடர உத்தரவிட்டனர். இது போலீசுக்கும் அரசுக்கும் பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியது. மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் விசாரணையை துவங்கவே இந்த விஷயத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து உளவுத்துறை அறிக்கையை கேட்டு வாங்கினார் முதல்வர் ஸ்டாலின். அதில் இந்த விஷயத்தில் ஞானசேகரனை காப்பாற்ற திமுகவினர் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் விவரித்துள்ளனர். குடும்பமே, அதை ஒட்டுமொத்த குடும்பமே கோபத்தில் இருக்கு. ஞானசேகரனுக்கு அமைச்சர் சுப்பிரமணியன் ஆதரவாக இருந்தார் என்பது போன்ற விவரங்களும் இருந்துள்ளன. இதையடுத்து அமைச்சர் மீது முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதியும் கோபமடைந்துள்ளதாக தெரிகிறது. இந்த சூழலில்தான் ஏற்கனவே திட்டமிட்டபடி சென்னை சின்னமலையில் நேற்று முன்தினம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அன்றைய தினம் காலையிலேயே முதல்வர் வீட்டுக்கு முதல்வர் வீட்டுக்கு அமைச்சர் சுப்பிரமணியன் சென்றுள்ளார். முதல்வரை நிகழ்ச்சிக்கு அழைத்துச் செல்ல காத்திருந்த போது சைதாப்பேட்டைக்கு எனக்கு வழி தெரியும், நான் விழாவுக்கு செல்வேன், நீங்க சட்டசபைக்கு சென்று அங்கு பணிகளை பாருங்கள் என கோபமாக கூறி அமைச்சரை அனுப்பிவிட்டார் முதல்வர். பின் அமைச்சர் சுப்பிரமணியன் இல்லாமலே அவர் தொகுதியில் நடந்த நிகழ்ச்சியை முடிந்து திரும்பினார் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். சுப்பிரமணியன் எழுதியுள்ள கின்னஸ் கலைஞர் என்ற நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி சில நாட்களுக்கு முன் நடந்தது. அந்த நூலை துணை முதல்வர் உதயநிதிக்கு கொடுக்க அவருடைய வீட்டுக்கு சுப்பிரமணியன் போயிருந்தார். நூலை பெற்றுக்கொள்ளாமல் அவரை திருப்பி அனுப்பிவிட்டனர் திருப்பி அனுப்பிவிட்டார் உதயநிதி அவர்கள். ஞானசேகரன் விவகாரத்தில் சுப்பிரமணியன் மீது முதல்வர் குடும்பமே கோபத்தில் இருக்கிறது. அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியவில்லை என இவ்வாறு அந்த சைதாப்பேட்டை திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒட்டுமொத்தமாக அனைத்து பிரச்சனைகளும் சுப்பிரமணியன் அமைச்சர் சுப்பிரமணியனால தான் நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனைகள் உள்ளன. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ஞானசேகரன் பிரச்சனைக்கு பின்னாடி இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.